வணக்கம், நான் உங்கள் Megha Sundar. Megha Sundar media சேனலிலும் இந்த வீடியோஸ் ஒளிபரப்பு செய்கிறது உங்கள் நேரலையில். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி மாதா கோவிலிலிருந்து மதுரை செல்லும் நெடுஞ்சாலையின் ஒரு கீழே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் வந்து நம்மளை வரவேற்கிறாரு. ரோட்டிலேருந்து பார்த்தாலும் நல்லா நல்லா அழகாக தெரிகிறாரு. நம்ம அதை கீழே இறங்கி நம்ம பார்க்குறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முன்புறம் அழகிய மண்டபம், மண்டபத்தின் மேலே பார்த்தீங்கன்னா அழகிய கோபுரம், கோபுரத்தில் 3 கலசங்கள், கலசத்தின் நடுவே 2 சிங்கங்கள், நடுவே ஆஞ்சநேயர் மிக அழகிய வடிவில் ஆசீர்வாதத்துடன் கஜாயத்துடன் வாளை தலைக்கு மேல் நீட்டியவாறு நம்மளுக்காக அருள்பாலிக்கிறார். இது மண்டபம். மண்டபத்து உள்ளே நம்ம இப்போ உள்ளே செல்கிறோம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா பைரவரும் இருக்கார். உள்ள அழகிய மண்டபத்தும் உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவில் பூட்டி இருக்குது. காலையில் வந்திருக்கணும், இல்லாட்டி ஈவினிங் வந்திருக்கணும். இது நல்லா ஒரு மதிய நேரம். எப்போ திறந்திருக்குன்னா அமாவாசை சனிக்கிழமை நாட்களில் கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 8:30 முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கும். அமாவாசை அன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடக்கும். அமாவாசை 27/7/2025 வியாழக்கிழமை நடைபெறும். மற்றபடி செல் நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த செல் நம்பரில் ஃபாலோ பண்ணிவிட்டு அமாவாசை தினத்தன்னைக்கும் சனிக்கிழமை அந்த டயத்துக்கு நம்ம வந்தோம்னா நம்ம நவ ஆஞ்சநேயரை நம்ம வழிபடலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நம்ம ரொம்ப நாளாக அந்த மெயில்லையே பஸ்லேயே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி தான் அவருக்கு பிராப்தம் கிடச்சிருக்கு, ஆஞ்சநேயரை சேவிக்கணும்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மலை அடிவாரத்தின் கீழே தான் இருக்குது. நல்லா இயற்கை சூழ்ந்த நிலையில் இருக்குது. இது பிரம்மாண்டமான ஆஞ்சநேயரின் பின்புற தோற்றம்.
பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு விளக்குகள் வந்து இங்கே அந்த சின்ன கூண்டு இதெல்லாம் வைக்கும். நல்லா காற்றடிக்காமல் அழகாக வச்சுக்கலாம், விளக்கு வச்சுக்கலாம். ஆஞ்சநேயரின் பாதம். இதே பார்த்தீங்கன்னா பாதமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 அடி இருக்குது. பாதமே பார்த்தீங்கன்னா 5 அடி இருக்குது. உருவம் நல்ல பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர். அருள்மிகு நவ ஆஞ்சநேயர் திருக்கோவில். ஆஞ்சநேயரை பார்க்கும்போது அப்படியே மெய் சிலிர்க்குதுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. கை கூப்பியவாறு இருக்கிறார். மேலே பார்த்தீங்கன்னா நவ ஆஞ்சநேயர். கரெக்டாக 9, நவம் என்றால் 9, 9 ஆஞ்சநேயர் வந்து இங்கே இருக்கிறாரு. 9 ஆஞ்சநேயர் ஒரு தியான வடிவில் இருக்கிறாரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவதாரத்தில் இருக்கிறார். ஃபுல்லாக எல்லாமே 9 ஆஞ்சநேயர் இருக்காங்க. அதனால தான் இது நவ ஆஞ்சநேயர் திருக்கோவில். அது மேலே இருக்கிறவங்களே தான் கீழேயும் சிலை வடிவமாக கீழேயும் இருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ஒவ்வொரு அவதாரத்தை காமிக்கிறாங்க. அது விளக்க தெரிஞ்சவங்களும் கொஞ்சம் கமெண்ட்டை சொல்லுங்கள். நமக்கு கொஞ்சம் சரியாக தெரியல. கொஞ்சம் அர்ச்சகர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கேட்டு நம்ம அதை தெளிவுபடுத்தலாம்.
இல்லப்பா, கரெக்டுப்பா. அந்த மாதிரி சண்டை. ஏன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து 95ல இந்தியா கொடுத்துருக்கான்.